ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணி கழுவி விட்டாச்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்களுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் காய்கறி தோட்டம், மாடி தோட்டம் நல்லா செழுமையாக இருக்கணும், அதிக காய்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா தரமான கம்போஸ்ட் வந்து கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்போஸ்ட் பின் வந்து நான் வச்சுருக்கிறேன். கம்போஸ்ட் வந்து தரமானதாக உருவாகணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு திரவம் இருக்குது, W D C, அதாவது wastedecomposer அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டபிள்யூடிசியை எப்படி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த W D C ரெடியாக நம்ம என்னென்ன பொருட்களை பயன்படுத்தணும், அந்த பொருட்களை வந்து எங்கே வாங்கணும், எப்படி W D C ready பண்ணணும், எத்தனை நாளில் W D C ரெடியாகும், அந்த டபிள்யூடிசியை எப்படி நம்ம செடிகளுக்கும் எப்படி கம்போஸ்ட் உருவாக்கத்திற்கும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. W D C நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நமக்கு முதல் தேவை சுத்தமான குளோரின் ஃப்ரீ வாட்டருங்க. இந்த ஹண்ட்ரட் லிட்டர் ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு நான் வந்து கிட்டத்தட்ட வந்து முக்கால் வாசி வந்து தண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஹண்ட்ரட் லிட்டர் கிடையாதுங்க, நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர், அதாவது hundred and twenty five litres தண்ணி பிடிக்கும். நம்ம வந்துட்டு முக்கால்வாசி நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் எந்த ட்ரம்மு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் அதில் முக்கால்வாசி தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா W D C ரெடியாகி வர்றப்ப நல்லா நுரைச்சி வரும், கலக்கி விடுறதுக்கு எடை வேணும். அதனால் நல்லா தழும்ப தழும்ப தண்ணி எடுத்துடாதீங்க. இந்த வாட்டர் வந்து குளோரின் ஃப்ரீ வாட்டர். ஆமாங்க, போர்வெல் வாட்டர். ஏன் வந்து குளோரின் ஃப்ரீ வாட்டர் நான் எடுக்கணும்னு சொல்கிறேன்னா, இந்த W D C வந்துட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு எந்த கெமிக்கலும் இல்லாத சுத்தமான போர்வெல் வாட்டர் கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நிறையட்டும், அதுக்குள்ள வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஹண்ட்ரட் லிட்டர் W D C ready பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை வேணும். இந்த நாட்டு சர்க்கரை எதுக்காக நான் சொல்கிறேன், நான் வந்து ரெண்டு அரை கிலோ பாக்கெட் வந்து எடுத்துக்கிறேன். எந்த பிராண்ட் வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன வேணும் அதையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த wastedecomposer உருவாக்கக்கூடிய ஒரு பேஸு, W D C அப்படின்னு சொல்லுவோம். நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேங்க. இந்த திரவத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு பாட்டில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் wastedecomposer அல்லது W D C online அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாவே உங்களுக்கு நிறைய வந்து கம்பெனிஸ் வந்து ப்ராடக்டை காட்டுவாங்க. எல்லா வந்து வெப்சைட்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது தனியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கூட வரும். ஒரு டப்பாவை வாங்கினீங்க அப்படின்னாவே உங்களுக்கு போதுமானது. நான் வந்துட்டு மொத்தமாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஏன்னா பத்து பாக்ஸ் எனக்கு வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வந்து ஆயிருக்கு.
தெரியுதுங்களா? ஸோ ப்ரீபெய்டு நான் முன்னாடியே வந்துட்டு மணியை வந்து அனுப்பி, அதாவது ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு வாங்கினேங்க. எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அட்ரஸ் பாருங்கள், சஹரன்பூர் சஹரன்பூர் உத்தரப்பிரதேசில் இருந்துட்டு எனக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து கிடைச்சிது. நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு டபிள்யூடிசின்னு சொல்லிட்டு ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அமௌண்ட் வந்து ஓகேவாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு பயோடெக் அப்படிங்கிறதுனால, அதாவது ஜெகநாத் பயோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்துட்டு நல்ல பியூராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக டென் பாக்ஸஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இன்றைக்கி வந்து நம்ம நூறு லிட்டர் டபிள்யூடிசி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு பாக்ஸ் வந்து போதும். சரி, இதில் அப்படி என்னதான் இருக்குது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டபிள்யூடிசியில் என்ன இருக்குது? உண்மையில் இந்த வேஸ்ட் டீகம்போசர் வேஸ்ட் டீகம்போசர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்திலிருந்து பிரிக்கப்பட்ட நுண்ணுயிர்களை அதனுடைய தன்மை மாறாமல் பதப்படுத்தி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த வேஸ்ட் டீகம்போசரை பயன்படுத்தி நம்ம உருவாக்கக்கூடிய அந்த திரவத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, காய்கறி கழிவுகளை ரொம்ப சீக்கிரமாக அதனுடைய சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையாம மட்க வைக்கும். பாருங்க, இதனுடைய மேனுஃபேக்சரிங் டேட் பார்த்துக்கோங்க, மே டுவெண்ட்டி த்ரீ தெரியுதுங்களா? அப்போது எத்தனை நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா செல்ஃப் லைஃப் த்ரீ இயர்ஸ்னு போட்டிருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? செல்ஃப் லைஃப் த்ரீ இயர்ஸ், அதாவது மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இந்த டீகம்போசரை நம்ம அந்த வேஸ்ட் டீகம்போசர் திரவம் பயன்படுத்துறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எந்த இடத்துலையுமே நம்ம விரல்களாலேயோ கைகளாலேயோ டச் பண்ணிடாதீங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூனை வச்சு தான் வந்து அதை தனியாக பிரித்து எடுக்கிறேன். ஏன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள்னால இந்த நுண்ணுயிர்களுடைய ஆற்றல் வந்து குறையிறதுக்கோ இல்லை அழியறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த வேஸ்ட் டிகம்போசர், அதாவது மாட்டு சாணத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட நுண்ணுயிர்கள். இந்த ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. என்னடா இது சோதனை, இருங்க வரேன். இங்கே பாருங்க, தெரியுதா? இப்போ இந்த ஒரு பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த பதப்படுத்தப்பட்ட நுண்ணுயிர்களை வச்சு தான் நம்ம நூறு லிட்டர் டபிள்யூடிசி திரவத்தை ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இந்த டபிள்யூடிசி நல்லா வந்து கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கங்க.
கைகளாலெல்லாம் வைக்கக்கூடாது, ஏன்னா கையை வைக்கக்கூடாது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நுண்ணுயிர்கள் வந்து அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. சும்மா ஒன்று ரெண்டுமா அப்படி வந்து மசிச்சு விட்டுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த நாட்டு சர்க்கரையை கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பாக்கெட் போட போகிறேன். ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் அப்படின்னா ஒரு கிலோ வேணும். ஃபிஃப்டி லிட்டர்ஸ் ரெடி பண்ண போகிறீங்கன்னா ஐம்பது கிலோ, அதாவது ஐம்பது லிட்டர் டபிள்யூடிசி ரெடி பண்ண போகிறீங்கன்னா அரை கிலோ போதும். இல்லை நான் ஒரு பத்து லிட்டர் ரெடி பண்ணிக்கிறேங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம் நாட்டு சர்க்கரை போதும். இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தாமரை என் நெஞ்சில் பூத்தது. டபிள்யூடிசி ஊத்தியா அப்படின்னு கேட்காதீங்க. ஓகே, நாட்டு சர்க்கரை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதை என்ன பண்ண போறோம்னா அந்த hundred litres borewell water, chlorine free water எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து கொட்டலாம். இந்த நாட்டு சர்க்கரை எதுக்காக அப்படின்னா அந்த நுண்ணுயிர்கள் உணவாக எடுத்துக்கிட்டு பல்கி பெருகும். அந்த நுண்ணுயிர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சாப்பாடு தான் இந்த நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை கொடுக்காம நீங்கள் டபிள்யூடிசி ரெடி பண்ணீங்க அப்படின்னா ரெடி ஆகாதுங்க. கண்டிப்பாக நுண்ணுயிர்களுக்கு நம்ம உணவு வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த டபிள்யூடிசியை அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் விரல்கள் படாமல், இப்போ விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் போட்டுக்கிட்டு வந்து இதை ரெடி பண்ணுவாங்க. ஓகே, இதை முழுமையாக போட்டாச்சு. இதில் ஒரு அரை டப்பா போட்டிங்கன்னாவே போதும். நான் வந்து முழுசாக போட்டிருக்கேன். நான் வந்து முக்கால்வாசி தான் தண்ணி நிறையணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட முக்கால்வாசி தண்ணி நிறைஞ்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அதையும் சொல்கிறேன் வாங்க. இப்போ தண்ணியை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த தண்ணியை நல்லா கலக்கி விடுங்க. ஐம்பது தடவை கலக்கணும். ஒரே டைரக்ஷனில் சர்க்குலர் மோஷனில் நம்ம வந்து கலக்கி விடணும். அதுக்கப்புறம் ஆப்போசிட் டைரக்ஷனில் சர்க்குலர் மோஷனில் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் வந்து கலக்கி விடணும். நல்லா கலக்கி விட்டோம் அப்படின்னா தான் அந்த நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ டபிள்யூடிசி ரெடி ஆயிடுச்சா அப்படின்னா கிடையாது. எப்போ ரெடியாகும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் நல்லா கலக்கி விட்டு வந்துடுறேன். ஏன்னா ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் என்னால் சுத்த முடியல. பாருங்க, ஃபிஃப்டி டைம்ஸ் காலையில் ஐம்பது தடவை, சாயந்தரத்தில் ஒரு ஐம்பது தடவை வந்து நம்ம சுற்றணும்.
ஓரளவுக்கு சன்லைட் கிடைக்கக்கூடிய இடமா இருக்கணும். சுள்ளுன்னு வெயில் அடிக்கக்கூடாது. நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு சன்லைட்டும் ரொம்ப அவசியம். இப்போ இதை நம்ம மூடி வச்சு மூடி வைக்கக்கூடாதுங்க. இது மூடி வைக்கிறதுக்கு வேற ஒரு மெத்தட் இருக்குது. எத்தனை நாளில் டபிள்யூடிசி ரெடி ஆகும் அப்படின்னா ஏழு நாளில் வந்து டபிள்யூடிசி ரெடி ஆகும். தினமும் காலையில் ஐம்பது தடவை, சாயந்தரம் ஐம்பது தடவை வந்து நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நல்லா நுரைச்சி அந்த டபிள்யூடிசி ரெடியாகும் பொழுது புளிப்பு வாசம் ஒவ்வொரு நாளும் புளிப்பு வாசம் வர ஆரம்பிக்கும். ஏழாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புளிப்பு வாசத்தோடு நிறைய நுரைச்சி இருக்கும். அந்த ஏழு நாள் அப்டேட்ஸையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதை எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னா ஒரு காட்டன் டவல் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு வந்துட்டு காற்றோட்டம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் மூடியை வச்சு மூடி வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா காற்றோட்டம் வந்து கிடைக்காது. அந்த குச்சி வந்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சுட்டு டெய்லி வந்து கலக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பிளாஸ்டிக் குச்சிகளை பயன்படுத்தக்கூடாது. இப்போ அதை அப்படியே வந்து நம்ம அந்த மாவை வேடு கட்டுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வேடு கட்டி வச்சிடலாம். பிளாஸ்டிக் குச்சி வந்து அந்த டபிள்யூடிசியோட ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி மரக்குச்சி சுத்தமான குச்சிகளை வந்து எடுத்து நம்ம கிண்டுறதுக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ வேடு கட்டி வைக்க போகிறேன். வேடு கட்டியாச்சு. இப்போ அணில் மாதிரி ஏதாவது ஏறி அதுக்குள்ளே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதே நேரத்தில் காற்றோட்டமும் இருந்தால் தான் நுண்ணுயிர்கள் பல்கி பெருகும். அதனால் ஒரு பஞ்சாரத்தை வச்சு நான் மூடி வைக்கிறேங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஏழு நாள் காத்திருக்கணும். ஏழு நாளைக்கு என்ன செய்யணும்? காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை ஐம்பது தடவை கலக்கி விடணும். அந்த டபிள்யூடிசி எப்படி அழகாக நுரைச்சி உருவாக போகுது அப்படிங்கிற பார்ட் டூ வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். டபிள்யூடிசி எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டு கிளிக் பண்ணுங்க.